வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss நேத்துக்கான விஷயங்கள் தான் ரெண்டு ஹைலைட்டடான விஷயங்கள் நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணு விஜேஸ்க்கும் அருணுக்கான அந்த கான்வர்சேஷன். ஆனா அதுக்கப்புறம் எபிசோட் எண்டுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் தான் ரொம்ப ஹைலைட். இது வரைக்கும் bigg boss வரலாற்றுலயே நடக்காத ஒரு சம்பவம் அப்படின்றது தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பேசப்பட்டது இல்லையா? அப்ப நடந்த ஒரு சில சம்பவங்கள்ல இருந்து எடுத்த ஒரு சில ஹைலைட்டட் மூமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து நம்மளோட முத்து ராணவோட அந்த ஃபன்னான கான்வர்சேஷன் இருக்கு. இன்னொன்னு வந்து ராணவ கேசரியோட மொத்த ஸ்ட்ராட்டஜிக்கல் கேமும் விஜய் அவர்களால் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அருணுக்கும் தீபக்கும் நடந்த கான்வர்சேஷன் அப்படின்றது. ஏன்னா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பத்தி கேக்குறாங்க, எந்த அடிப்படை அப்படிங்கும் போது எல்லாரும் அவங்கவுங்களுக்கான கருத்துக்கள், அதாவது Manjari அவங்க பாயிண்ட், deepak அவங்க பாயிண்ட்னு சொல்லிட்டாங்க. பட் கடைசி வரைக்கும் Manjari மட்டும் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல அவங்களுக்கான செல்ஃப் ஓட்டை மாத்தாமே அவங்க அங்கே நின்னதுன்றது நம்மளால பார்க்க முடியுது. deepak கூட ஒரு கட்டத்துக்கு மேல நகரணும் அப்படின்றக்காக ஓட்டை வந்து மாத்திட்டாரு அப்படின்றதுதான். ஆனா அவர் நினைச்சிருந்தா அந்த ஓட்டை மாத்தாமலே இருந்திருந்துக்கலாம்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? சோ அந்த ஒரு விஷயங்கள்ல இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து அதை கேட்கும் போது அவங்க ஒவ்வொருத்தரும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வரும்போது deepak வந்து அருண் கிட்ட தான் வந்து முதல்ல சொல்றாரு, நீ தானே ஆரம்பிச்சு வச்ச இத, ஆனால் நீயே இதை முதல்ல சொல்லு அப்படிங்கும்போது deepak ராக்டு, அருண் ஷாக்டு. இந்த பக்கம் அரங்க அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல் வெடிக்குது அப்படின்ற ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியும். ஆமாங்க, எதுவா இருந்தாலும் நான் சாட்டர்டே எபிசோட் நான் பாத்துப்பேன், எனக்கு எதுவும் பத்தும் பயம் இல்லை, என்ன பெரிய இதுவா அப்படி இப்படின்லாம் வந்து பேசினாரு. நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவரை வச்சு செஞ்சு விட்டாங்கன்ற ஒரு மொமெண்ட். இதுக்கு நடுவுல நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவரை வந்து வச்சு செஞ்ச ஒரு மொமெண்ட் இருக்கு இல்லையா? அவருக்கு இப்போ அவருக்கான ஒரு மருந்துக்கான டேஸ்ட் என்ன அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா வீக்கெண்ட் எபிசோட்ல முத்துவா இதே மாதிரி பிளாஸ்ட் பண்ணும் போதோ மஞ்சரியை பிளாஸ்ட் பண்ணும் போதோ இவரு கருத்து எடுத்து வைப்பாரு, அது இப்படிதான் இருந்தது அப்படின்ற மாதிரியும் அந்த இடத்துல நிக்கிறவங்களுக்கு தான் அது என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். சோ அந்த ஒரு மொமெண்ட் தான் இன்னைக்கு அருணுக்கு ஃபீல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசிச்சேன் அப்படின்றது. சோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து தீபக்குக்கும் அருணுக்கும் நடந்த அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான். ஆனா ஆடியன்ஸ் சைட்ல பயங்கரமான ஒரு வேற லெவல் மொமெண்டா அது வந்து இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ஒண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணவ கேசரி. இவர் வந்து எப்பவுமே ஒரு டிஃப்ரெண்டான கேம் ஆடுறன்ற பேர்ல ஒரு விஷயங்கள் பண்ணுவார். சோ அதை பத்தி கேட்கும்போது முத்து அதை நேரேட் பண்ண ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த லேபர்ஸ் ஒர்க்கர்ஸ் அப்படின்றது, அதுக்கு உண்மையாவே வந்து கைத்தட்டல் பயங்கரமா இருந்தது. ஏன்னா அவரு அந்த விளக்கம் கொடுத்ததுன்றது வந்து ஒரு டிஃப்ரெண்டான வேலை இருந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஏன்னா பெருக்கிறதையும் சமைக்கிறதையும் அதை வந்து ஒரு 1ஆம் கிளாஸ் பையனுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியும், ஆனா இவனை இன்னசென்ட் தயவு செய்து நம்பாதீங்க அப்படின்ற முத்து சைடு கேப்ல ஒரு பிட்ட போட்டா இருப்பாருங்க, அல்டிமேட் அப்படின்றதுதான். ஏன்னா அது விஜேஸ் அவர்களுக்கே புரிஞ்சிருச்சு. அப்போ இவர் வந்து வேணும்னு தான் வந்து இன்டைரக்டா ஒரு விஷயங்கள் பேசுறாரு. எல்லாரும் ஒரு வகையில போனா இவர் ஒரு வகையில போனாதான் நம்ம டிஃப்ரெண்டா தெரியும்ன்ற மாதிரி. அதாவது இவரோட இன்னசென்ஸ் கேம விஜேஸ் வந்து உடைச்சிட்டாருன்ற ஒரு பாயிண்ட் தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா வந்து ஐயோ எனக்கு தெரியல, ஐயோ என்ன பேச உள்ள அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங் வெளியே ஒரு பிஆர் ஒர்க் எல்லாம் ஓடுது, அந்த போஸ்டர் எல்லாம் வச்சு. சோ அதையுமே வச்சு விஜேஸ் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்ட மொமெண்டா தான் அதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்துல ராணவ கேசரியா ரவா கேசரியா நேத்து வந்து விஜேஸ் அவர்கள் முடிச்சு விட்ட தருணத்தை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். சோ இதுக்கு மேலேயே Raanav வந்து இன்னசென்ட், Raanav வந்து விஜேஸ் பேச உள்ள ரோஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களோட அடிமுட்டால் வேற யாருமே கிடையாதுன்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.